ஏங்க என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லு தாமரை, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா? டெய்லி எல்லாரும் கேட்குறாங்கல்ல, என்ன சொல்றது, உங்க அட்மினை காமிங்க, உங்க அட்மினை காமிங்கன்னு. இன்னைக்கு அட்மின் அந்த பக்கம் போயிட்டாங்க, அட்மின் நான் இந்த பக்கம் கோர்ட்டுக்கு வெளியில அவங்க போயிட்டாங்க, கோர்ட்டுக்கு உள்ள நான் வந்துட்டேன் இன்னைக்கு. ஏன்னா வந்து மேடம் பிஸியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் என்ன பண்றேன்னா கோஸ் வந்து கூட்டு வைக்கிறேன். அதாவது ஏற்கனவே வந்து சாம்பார் இருக்கு, ஸோ அதனால கொஞ்சம் ரசம் இருக்கு, இது கூட்டு மாதிரி வச்சுட்டு இது சாப்பிடலான்னு சொல்லிட்டு கோட்டுக்கு இது கோட்டுன்ற கூட்டு கோசு கூட்டுன்னா இன்னைக்கு இவ்வளோ தடுமாறுன்னு தெரியல.
அப்படியா?
இன்னைக்கு வந்து கோசு கூட்டு வைக்க போறேன், அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கின்னு இருக்கு. இப்போ வெங்காயம் வதக்கின்னு இருக்கு. இப்போ தக்காளி, பச்சை மிளகாய். இது எப்படி செய்வேன்னா வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து இதை போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டுட்டு கோசு போட்டுட்டு அவ்வளோ கிண்டிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு செஞ்சிருந்தா அருமையான கோசு கூட்டு ரெடி.
ரெடி.
நிறைய பேர் வந்து தேங்காய் போடுவாங்க, ஜீரகம்லாம் அரிசி போடுவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். இப்படியே போட்டால் தான் எனக்கு நல்லா பிடிக்குமே. ஆமாம், நானும் சிங்கப்பூரில் இருக்கிறப்ப இப்படி தான் செய்வோம்.
அப்படியா?
எதுக்குமே எது தேங்காய் கீங்காலாம் ஊற்ற மாட்டோம்.
இப்பதான் தேங்காய் ஊத்தலாம்னு நினைச்சேன் நானு.
ஆமாம், தேங்காய்லாம் ஊற்றாதீங்க, சரியா? ஓகே மக்களே, எத்தனை பேருக்கு வந்து கோசு கூட்டு பிடிக்கும்? அது வந்து நம்ம கல்யாணத்துக்கு போனால் கோசு கூட்டு தான் நிறைய வைப்பாங்க. ஏன்னா இதான் கட்டுப்படி ஆகுமே.
நல்லா கட் பண்ணிருக்கீங்க கோசு.
எவ்வளோ நல்லா பல பழம் இருக்குது பாருங்க, பல்லு மாதிரி நல்லா பல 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 பலன்னு இருக்குது. கோசு அப்படியே உதிரியா அப்படி வரும்னுவாங்களே, இதுதான் அது உதிரி. இதை போட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து என்ன சொல்றது, ஊர்ல வந்து செஞ்சு கொடுப்பாங்கல்ல fried rice, egg fried rice, veg fried rice, chicken fried rice, இப்படி தூக்கி இப்படி போடுவார் மாஸ்டர் மூஞ்சில போடுற மாதிரியே போடுவார் இப்படி.
ah.
அது பார்த்து கொண்ட இதுல விழும். ஒரு இதுல கூட காமிப்பாங்க, அவர் தூக்கி போறதுல ஒருத்தர் வந்து லுங்கி பிடிச்சின்னு இருப்பாரு, அதுல பாதி ஃப்ரைட் ரைஸ் வரும் அவருக்கு, அவர் எடுத்துன்னு போயிடுவார் வீட்டுக்கு. அது மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா இப்படிதான் தூக்கி போடுவாங்க, மூஞ்சில போடுற மாதிரி இருக்கும் மசாலா போடுறது எல்லாம்.
ஆமா ஆமா, காமெடி பார்த்தேன்.
அது மாதிரி தான் நான் இப்போ இது வெங்காயம் வதங்கி நிற்குது, அடுத்து தக்காளி. எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, எங்க அம்மா உடம்பு சரியில்லை அவர் சமைக்க போயிடுவாரு. எங்க அம்மா வந்து ரெஸ்ட்ல இருப்பாங்க. அதனால இன்னைக்கு வந்து நான் சமைக்கிறேன். அட்மினுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஓகேங்களா? ஆனா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்கல்ல, அதனால உடம்பு சரியில்லை போல. அவங்க வந்து குடும்பத்தையும் பாத்துக்கிறாங்க, குடும்பத்தை பார்த்துட்டு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாங்க, குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டு நடுவில் அவனுக்கு வந்து கராத்தே கூட்டு போகணும், பார்க் கூட்டு போகணும்.
உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன்.
எனக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா எங்க மாமனார் படிக்காதவர், நான் தான் ரொம்ப படிச்சவர். நீ எத்தாப்பா படிச்சுக்கிறேன்? நான் மூணாவது முடிச்சுக்கிறேங்க, அஞ்சாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன். அவருக்கு தெரியாதலாம் நான் தான் சொல்லி கொடுப்பேன்னுவாங்கல்ல, அதே மாதிரி தான் எங்க ஒய்ஃப் தான் ரொம்ப படிச்சுக்கிறாங்க, நான் படிக்காதவர், எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. வந்து ஊர்ல ஆகணும்னா வச்சுக்க, வீட்டுல எதாவது சண்டைனா எல்லாம் உன் பொண்டாட்டி தான் சொல்லி கொடுக்குறோம், பொண்டாட்டி தான் சொல்லி கொடுக்குறாருவாங்க. பொண்டாட்டினா வாதியார் அவங்க நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறதுக்கு.
ஆமா.
நம்ம மனசுக்கு என்ன படுதோ தப்பு ரைட்டுன்னு அதை நம்ம கேட்டு போறதா. பொண்டாட்டி மேல அதான் என்ன சொல்றது, பெத்த புள்ள மேல பழி போட முடியாது, அதனால வந்து பொண்ணு மேல பழி போட்டுருது.
அடடா.
இது ஆட்டோலே எழுதலாம் நீங்க, ஆட்டோலே எழுதலாம், ரெண்டே லைன்ல. பெத்த புள்ள மேல பழி போட முடியாதுன்னு வந்த பொண்ணு மேல பழி போடுறது. யாரையும் வந்து பழி போடக்கூடாது, அவனுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க கேட்டு போவான்.
நாலேஜ் இருக்கு,
நாலேஜ் இருக்கு. அப்புறம் என்ன தான் படிச்சீங்க நீங்க இத்தனை வருஷமா?
6 அறிவு இருக்கு.
பொண்டாட்டி வந்து சொல்லி கொடுத்ததுனால தான் மாறிடுறாங்களா?
ஆ, ஆ.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஓகே மக்களே, இது மாதிரி வந்து உங்க வீட்லயே வந்து ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, நீங்க ஒரு நாள் சமைச்சு கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஆனா ஒய்ஃப் உடம்பே சரியில்லை சிரிச்சுனே இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, தீராத நோய் அது.
நீங்க வந்து வந்து கோசு கூட்டு யாருன்னா வந்து போட்டு நல்லா சாப்பிடணும்னா வாங்க. அருமையான கோசு கூட்டு.
கோசு கூட்டு போட்டு நல்லா சாப்பிடணும்.
ஆமா வாங்க. அந்த இதுல நேற்று ஒரு இது சொன்னேனே, அதான் ஞாபகம் வந்தது எனக்கு. பிடிச்ச ஒரு திருமா, எங்க ஒய்ஃப் செய்யறாங்க தினமும் குருமா. நம்மளோட இந்திய டீ கேப்டனோட பேர் வந்து ரோஹித் சர்மா. இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து கோசு கூட்டு ரெடி ஆகினுக்குது. இன்னும் வந்து பச்சை மிளகா போடணும். போட்டோன்னா கோசு கூட்டு ரெடி. இதுலேயே கொஞ்சம் ரைஸ் இதை பாருங்க, ரைஸ் ரெடியாக இருக்குது. அப்படியே போட்டோன்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். நம்ம செய்யறதா சாப்பாடு. கை வந்த கலர்னு சொல்லுவாங்களே, நம்ம கையிலே இருக்குது எல்லாமே. எங்கள் அப்பா தான் சொல்லுவார், வாயிலே இருக்குது வழின்னுவாரு. அட்ரஸ் இல்லாமல் போயிடுவார் எல்லா வீட்டுக்கும். அது எப்படின்னு தெரியல, கேட்டுனே போயிடுவார். பாருங்க எப்படி இருக்குது, சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குதா. அந்த இது என்ன சொல்றது, பெரிய பெரிய செப்புலாம் பெரிய பெரிய செப்புலாம் சமைக்கிறாங்களே, அந்த செப்புலாம் எங்கிருந்து போனவங்க?
இருங்க, அந்த சைடு வரேன்.
எல்லாம் நம்மள மாதிரி செஞ்சு கற்றுன்னு போனவங்க தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இப்படிதான் வாழ்க்கையுமே. உள்ள எல்லாமே மூடி மறைச்சு வச்சிருப்பாங்க. இப்படி திருப்பி விட்டீங்கன்னா தெரியும் அது உள்ளதான் வெங்காயம் தக்காளிலாம் இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா வீட்லயுமே வெளில பாக்குறப்ப எல்லாம் சிரிப்பா தான் தெரியும்.
அவ்வளவுதானா?
உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் உள்ள வெங்காயம் தக்காளி இருக்குது, அழுகி போயிருக்குது, எல்லாம் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு அவங்க வீட்டுல போய் பார்த்தா தான் தெரியும்.
அப்படிதான் நினைச்சுன்னு வந்தா உன் குடும்பத்துல நானு.
அப்படியா? எங்க குடும்பத்துல நீ குறை சொல்லட்டா வந்து குடும்பமே கிடையாது உலகத்துல. அப்படின்னா எல்லாம் யார் வீட்டுல குறை இல்லை. ஏதாவது கதவு இல்லாத வீடு கிடையாது, ஜன்னல் இல்லாத வீடு கிடையாதுன்ற மாதிரி எல்லா வீட்லயுமே வீடு ஜன்னல் எல்லாமே தான் இருக்குது. அதை நாம எப்படி வந்து ஓப்பன் பண்ணி திறக்கிறன்றது தான் முக்கியம். நினைப்பாங்க வேலையும் இதே செஞ்சு போயிடுறாரு, வேற என்ன நடக்குதுன்னு. என்ன பாத்திரம் கழுவணும், துணி மடிக்கணும், அதுக்கப்புறம் பையன் வந்தா பையன் 12 மணிக்கு வந்துடுவான், அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், திரும்ப அவனை தூங்க வைக்கணும், அதுக்கப்புறம் நடுவில் எங்க எப்போ 1-2 வீடியோ போடணும், திரும்ப வந்து வரவங்களுக்குலாம் ரெஸ்பாண்ட் பண்ணணும். அப்புறம் அது வேற கோச்சிக்கிறாங்க, அண்ணா கால் பண்ணா, அண்ணா உங்க பொண்டாட்டி காட்டுங்கண்ணா, ஒய்ஃபை காட்டுங்கண்ணான்றாங்க, அவங்களுக்கு வேற ரெஸ்பாண்ட் பண்ணணும். எவ்வளோ பேர் அது இது சொல்லுவாரு, டேய் அவங்க மட்டும் ஒரு ஃப்ளோவில் வீடியோ போட்டு போறாங்க, ஏன்னா நீங்க வேற மெசேஜ் பண்ணி சாவடிக்கிறீங்க அவங்கள அப்படின்னாரு ஒருத்தர். அது மாதிரி அந்த எனக்கு என்ன தெரியும் ஞாபகம் வருது, நாடோடிகள் படத்துல ஒருத்தர் எப்பவுமே ஒரு பைக்ல சசிகுமார் வச்சு கூட்டின்னு போவார், கூட்டின்னு வருவார். ஒரு வார்த்தை கூட லாஸ்ட் வரைக்கும் பேச மாட்டார். நான் நினைப்பேன் கடைசியான ஒரு வார்த்தை பேசிடுவாரா அப்படின்னு, லாஸ்ட் வரைக்கும் பேச மாட்டார். அதுதான் அந்த கேரக்டரோட வடிவமைப்பு. அதை போய் நீ பேசு பேசுனா அது அப்புறம் அந்த கேரக்டருக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
அவ்வளவுதான் அந்த கேரக்டர்.
அந்த கேரக்டர் தான் இப்போ எங்க ஒய்ஃபு. அவங்க வீடியோவில் வர மாட்டாங்க, வீடியோவில் வரக்கூடாதுன்றது தான் இங்க வந்து வடிவமைப்பு.
அதுதான், அவ்வளவுதான் நானு.
அதுதான் கேரக்டரு.
அவ்வளவுதான் கேரக்டர், அவ்வளவுதான் நான்.
அதுதான்.
அதுக்கு மேல தெரியாது, வராது சார்.
அதுக்கு மேல எனக்கு தெரியாது, எனக்கு வராது. அது மாதிரிதான் எங்க ஒய்ஃப் வந்து வீடியோவில் வர மாட்டாங்க. நிறைய பேர் வந்து நினைப்பாங்க ஏன் இவர் காமிக்க மாட்டுறாரு, கொடுமைப்படுத்துறாரா, 2025லயும் பெண் கொடுமை இருக்குதான்னு. அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் வந்து எப்படி சொல்றாங்கன்னா இதுதான் பிடிச்சிருக்கு, நீங்க இதே ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் இருக்கு. அவங்க வேணான்றப்போ நம்ம அவங்கள விட்டு அவங்கள வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்க வாலண்டியர் வந்து நாங்கள் டான்ஸ் ஆட போறோம்னா நாங்கள் வேணான்றோம், ஆடுங்க யாரும் வேணான்னு. ஓகே, இது வந்து எப்படின்னா பையனுக்கோசம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருங்க மிளகாத்தூள். இப்போ அடுத்தது கொஞ்சம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டோன்னா அருமையான கூட்டு.
இல்ல, கருவேப்பிலை
இதுதான் நம்ம என்னைக்குன்னா ஒரு நாள் திடீர்னு சமைக்க வந்தா சமையல் என்ன ஆகுது, சமையல் அறையில் என்ன ஆகுது நம்மளுக்கு தெரியாது எல்லாம். ஆனா பாத்தீங்கன்னா இதுவே டேஸ்டா இருக்கும். போட்டு சாப்பிட்டுட்டு எங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, சரிங்களா? லைட்டா வந்து இப்ப கருவேப்பிலை கொத்தமல்லி.
இது பண்ணும்போது அங்க அங்க இப்படி இருக்குல்ல சுத்தி, அதெல்லாம் எடுத்து விடணும்.
ஆமா, அதெல்லாம் வந்து எனக்கு கூட பெஞ்சமின் அண்ணான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் சொல்லி கொடுப்பாரு. அவர் பண்ணுவார் இதெல்லாம். நான் வந்து கிட்டின்னு இருப்பேன், தம்பி அந்த கரண்டியை கொடுறேன் நான் பண்றேன்டான்ட்டு அழகா பொறுமையா எடுத்து இந்த ஓரத்துல இருக்கிறதுல அப்படி கையால தள்ளி விட்டு சூப்பரா பண்ணுவார். அவர் தான் எனக்கு எப்பவுமே பண்ணுவார்.
என்னது இது புதினா போடுறீங்க?
புதினா போட்ட மல்லி இல்லை, கொத்தமல்லி இல்லை, அப்புறம் என்ன சொல்றது?
அவ்வளோதான், அப்படியே பேசி சாப்பிடணுமா இது?
ஆமா, இது அப்படியே பிரிச்சு சாப்பிட்றது தான். கொஞ்சம் லைட்டா தண்ணி வேணா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே போட்டு அப்படியே அப்படியே மூடி வச்சாலுமே கொஞ்சம் நல்லா வெந்துடும்.
இல்லை அப்படியே மூடி வச்சா வந்துடாதா? உப்புலாம் போட்டிங்களா? உப்பு
உப்பு போட்டு பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, இப்போ கோர்ட்டுக்கு இந்த பக்கம் வெளில வந்துட்டா அட்மிட் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அவங்க பார்த்துப்பாங்க. Okay
Okay, thank you.
thank you.